திருநெல்வேலியில் பேசியிருப்பது பச்சை உச்சபட்ச பாஜகவோட அயோக்கியத்தனம். ஏன் அயோக்கியத்தனம் சொல்லணும்னா திருட்டுத்தனம். ஏன் திருட்டுத்தனம் சொல்லணும்னாக்க, மற்ற தலைவர்களை ஆட்டை போட நினைச்சா அதுக்கு பேர் என்னது? திருட்டுத்தனம் தானே. திருட்டுத்தனத்தை ஒரு இந்தியாவின் பிரதமரை சொல்வது என்பது கால கொடுமை, கேவலமானது, அசிங்கமானது, அருவருக்கத்தக்கது. இது பிஜேபிக்காரருக்கு தெரியுமா தெரியலையான்னு சொல்ற.
या वीरा पांड्या कट्टाबोम्मन का या वीरमंगई वेलु नाचियार जी हो, इन सुरवीरों ने पूरे जीवन मुत्तु रामलिंग तेवर जी से प्रभावित होकर बहुत से नौजवान यहां नेताजी सुभाष के आंदोलन से जुड़े थे।
அதனாலதான் நீங்க என்ன பண்றீங்க, பழையபடி காமராஜரை சொல்றீங்க. காமராஜர் சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி என்ன இருக்கிறது? காமராஜர் யார் உண்மையிலேயே? காமராஜர் காங்கிரஸ் வழியில் வந்தவர், காங்கிரஸ் கட்சியுடைய இந்திய தேசிய தலைவராக இருந்தவர், காங்கிரஸ் கட்சியின் ஐக்கான் காமராஜர். அதை சொல்லி பாஜக ஓட்டு கேட்கலாமா? உங்களுக்கு முதல்ல வெக்கம் இருக்கா? ஆக
हमारे आदर्श के हमारे आदर्श के कामराज जी जैसे देशभक्त और ईमानदार नेता है, इसलिए बीजेपी।
குறிப்பாக நான் நயினார் நாகேந்திரன் ஆதரித்து பேசுறார். நயினார் நாகேந்திரன் ஆதரித்து திருநெல்வேலியில் பேசுனா கூட யார் இருக்கணும்? மாநில கட்சி தலைவர் இருக்கணும். அவர் என்ன பண்றாரு? கோயம்புத்தூர்ல சாலை மறியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரதமர் இங்க வந்திருக்காரு, அங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு? சாலை மறியல் கோயம்புத்தூர்ல தனக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் உட்கட்சி பூசல் வெடித்து விட்டது.
எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. பத்து மணிக்கு கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். பத்தரை மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். பத்தரை மணிக்கு கடையில டீ குடிக்க கூடாது.
அண்ணாமலை இல்லாத மேடை, அதாவது பிரதமரோடு அண்ணாமலை இல்லை. ஒரு மாநில கட்சி தலைவர் வந்து பிரதமர் வரும்போது இருக்கிறது வேணாமா? அப்ப உட்கட்சி பூசல் ஓரளவுக்கு வெடித்து சிதறி இருக்கிறது. அதனாலதான்
Modi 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 அவரினுடைய பலத்த கரகோஷத்தோடு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.
கொஞ்சம் கூட தார்மீக கடமை இல்லாமல் நடக்கிறார். அது மட்டும் இல்லாம உச்சபட்சமா ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரே நாடு, அதாவது அதிபர் அதிபர் வெறி தலைக்கேறி திரிந்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். அதனாலதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நினைச்சு போறாரு. இந்த இந்திய பன்முகத்தன்மை நாடு உள்ள நாட்டில் வந்து தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடாது, தேர்தல் ஆணைய விதிமுறை இருக்கிறது, சட்டமும் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மீறி மீண்டும் மீண்டும் திருநெல்வேலின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு குழந்தைக்கு பாரத மாதா வேடமிட்டு ஸ்டேஜ் ஏற்றுகிறார்கள். இவர் தேர்தல் ஆணையம் என்ன தூங்கி கொண்டுதான் என்று தெரியவில்லை. மணிப்பூருக்கு செல்ல முடியாமல் திரும்பி கொண்டிருக்கிறாராம் அமித்ஷா. அந்த அளவுக்கு எல்லா இடங்களிலும் தீயை வைத்து கொளுத்தி கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷாவுக்கு இங்கு இடமில்லை என்று மக்கள் அங்கு விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த கால வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய அரசியல் நிகழ்வு வழக்கம் போல் தாங்க. கிட்டத்தட்ட கஜினி முகமது பதினேழு முறை எப்படி இந்தியா மீது படையெடுத்தாரோ அதுபோல தமிழ்நாட்டின் மீது கிட்டத்தட்ட பதினேழு முறையாவது வந்துவிட முடியுமா என்று கடுமையாக முயற்சித்து எட்டாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் திருநெல்வேலியில் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கார்? வழக்கம் போல நான் என்ன சொல்றேன், எப்பயுமே கடன் வாங்கித்தான் பேசணுமா, அடுத்தவருடைய தலைவர்களை அபகரித்தான் பேசணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வெக்கமா இல்லையா கொஞ்சம் கூட? உங்க ஹெச்ராஜா நான் சொன்னோம்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் உங்களுக்கு வெக்கம். எவ்வளவு தூரத்துக்கு என்ன சொல்றது, தமிழ்நாட்டு மக்கள் வந்து உங்களை கப்ப கொடுத்து அடித்தாலும் உங்களோட அந்த வெக்கம் சூடு சொரணை என்பதற்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் உங்களிடம் அசல் பண்டம் என்று எதுவும் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு திருநெல்வேலி இதுல என்ன பேசியிருக்காரு தெரியுமா? குறிப்பா காமராஜர் ஐயா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், நான் வந்து நரேந்திரன், நீங்கள் வந்து தேவேந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளருடைய விவரம் டார்கெட் செய்தார். ஆக உங்கள் பிஜேபியுடைய ஒரிஜினாலிட்டி தலைவர் இருக்காங்கல்ல, அவர்களை ஒருவரையாவது உங்களால் மேடையில் சொல்லி காட்ட முடிகிறதா? அவர்கள் தான் எங்கள் வழிகாட்டி, அவர்கள் தான் உங்களுக்கும் இனி தமிழர்களுக்கும் வழிகாட்டியாக இருப்பார்கள்னு கொஞ்சம் கூட நெஞ்சில் உரம் இருந்தால், நேர்மை திமிர் இருந்தால், அரசியல் நாணயம் இருந்தால் அதை சொல்ல முடியுமா திரு நரேந்திர மோடி அவர்களே? அப்படி சொல்ல முடியலையே. ஏன் சொல்லி பாருங்களேன். சாவர்கர் இனிமேல் ஆஹ் தமிழகத்தின் விடிவெள்ளியாக ஆஹ் அவர்தான் உங்களுக்கு கொள்கை விளக்க புரட்சிகராக ஆக போகிறார். கோவால்கர் அவராக போகிறார். மோகன் பகவத் தான் இனிமேல் உங்களுக்கு, வாஜ்பாய் தான் உங்கள் உண்மையான தலைவர், அவரை புரிந்து கொள்ளுங்கள், அவருடைய கொள்கைகள் இதுவெல்லாம், இவ்வளவு நாள் நீங்க ஏமாந்துட்டீங்க, அதனால் தான் நாங்க கலகங்கள் இல்லா தமிழகம் சொல்லி ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுத்தோம் சொல்லி பாருங்க. தில்லு திராணி திமிரு இருந்தால், அரசியல் நாணயம் இருந்தால் மோடி அவர்கள் ஏன் இதெல்லாம் பேச மாட்டீங்க? பேச முடியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டிற்கு வந்தால் தமிழ்நாட்டை அவர்கள் வழியில் சென்று எப்படி அவர்களை கபளீகரம் செய்வது, எப்படி அவர்கள் ஓட்டை வாங்குவது என்றால் வேற வழியே இல்லை. நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மனிலிருந்து மருது சகோதரர்ந்து முத்துராமலிங்க தேவர் வரை நீங்கள் பேசித்தான் ஆக வேண்டும். அப்ப உங்களுடைய அந்த விஷமத்தனமான வேஷம் இருக்குல்ல, அது எதுக்குன்றேன். உங்களுடைய தகுதியை சொல்லி ஏன் நீங்க மோடி மோடி மீண்டும் மோடி மீண்டும் மோடின்றீங்களா? மீண்டும் மோடி எட்டாவது முறை வந்து கூட ஏன் மோடி புகழ் பேச மாட்டார் மோடி? நான் இத்தனை சாதனை செய்திருக்கிறேன், பத்தாண்டு காலமாக நாங்கள் இவ்வளவு சலுகைகள் வழங்கியிருக்கிறோம், பெட்ரோல் விலையை கொடுத்து குறைத்திருக்கிறோம், சிலிண்டர் விலையை குறைத்திருக்கிறோம், கல்வி கடன்களை ரத்து செய்திருக்கிறோம், விவசாயிகளை போராடாமல் தடுத்திருக்கிறோம், அவருக்கு தேவை ஆதார விலையை கொடுத்திருக்கிறோம். சொல்ல துப்பு இருக்கா, வக்கு இருக்கா, நேர்மை இருக்கா மோடி அவர்களுக்கு? இல்லையே. பத்தாண்டு காலம் எதுவுமே கிழிக்க துப்பு இல்லை, வக்கு இல்லை.
பிறகு எப்படியா வந்து தமிழ்நாடு இப்படிலாம் பேசுறீங்க? எட்டாவது முறை வந்தாலும் சரி, அல்லது எட்டு எட்டு பதினாறு முறை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் முற்போக்கானவர்கள், குறைஞ்சபட்சம் பகுத்தறிவாளர்கள், பக்தி மலர் இருந்தாலும் அரசியல் வேறு பக்தி வேறு என்று இனம் க இனம் கண்டு பிரித்து பார்க்கக்கூடியவர்கள். அதனால் அதனாலதான் நீங்க என்ன பண்றீங்க, பழையபடி காமராஜரை சொல்றீங்க. காமராஜர் சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி என்ன இருக்கிறது? காமராஜர் யார் உண்மையிலேயே? காமராஜர் காங்கிரஸ் வழியில் வந்தவர், காங்கிரஸ் கட்சியுடைய இந்திய தேசிய தலைவராக இருந்தவர், காங்கிரஸ் கட்சியின் ஐக்கான் காமராஜர். அதை சொல்லி பாஜக ஓட்டு கேட்கலாமா? உங்களுக்கு முதல்ல வெக்கம் இருக்கா? ஆக காமராஜரை சொல்லி தான் கேட்க வேண்டியது. இதை விட கேவலம் என்னன்னா, உங்களை விட்டு அதிமுக ஒதுங்கி இருக்காங்க. அதிமுகவோட பிரதான தலைவர் யாரு? எம்ஜிஆர், ஜெயலலிதா. ஆனா அந்த எம்ஜிஆரை பத்தி, எம்ஜிஆருக்கு திமுக எதிராக நடந்தது, எம்ஜிஆரின் கொள்கைகளைத்தான் நாங்கள் வந்து தமிழ்நாடு நடைமுறைப்படுத்த போறோம். கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? ஒரு நாட்டோட பிரதமருக்கு இவ்வளவு கேவலமாகவா இன்னொரு கட்சி தலைவரை திருடுவது? சமகாலத்தில் அதிமுக எடப்பாடி பழனிசாமியில் இருக்குது, அவர்தான் அவருடைய தலைவரை பற்றி பேச வேண்டும். ஆனால் அதிமுக தலைவரை பற்றி பிஜேபி தலைவர், அதுவும் பிரதமர் மோடி பேசுவது எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. அதே போல குறிப்பாக வ உ சிதம்பரம் பிள்ளை பற்றி பேசுறீங்க, அதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? அவர் யாரு? சுதந்திரத்துக்காக உண்மையான போராடியவர். ஆனால் பிஜேபி ஆர்எஸ்ஓட வரலாறு என்ன? சுதந்திரத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் என்ன? யாராவது ஓரிரு சொல்ல முடியுமா? சாவர்கரை சொன்னாலும் பதிமூணு முறை பதிமூணு முறை மன்னிப்பு கடிதம் எழுதியவர். இதுதானே உங்களுடைய பாரம்பரிய அந்த சுதந்திர போராட்ட வரலாற்று லட்சணம். அப்படி இருக்கும்போது ஒன்று தமிழ்நாட்டு தலைவரை திருடுறீங்க, அல்லது அதிமுக தலைவர்களை திருடுறீங்க, இல்லைன்னா காமராஜர் காங்கிரஸ் தலைவர்களை திருடுறீங்க. உங்களுக்குன்னு உங்களுடைய கருத்தியலை சொல்ல, உங்களுடைய கொள்கையை சொல்ல, உங்கள் கட்சியில் அப்படி என்ன கொள்கை பஞ்சம் வந்திருக்கு? அப்படி என்ன உங்கள் தலைவர் பஞ்சம் வந்திருக்கு? ஆனா ஏன்னா உங்களுடைய லட்சியவாதத்தை, உங்களுடைய கொள்கையை, உங்களுடைய சாவர்கரை, உங்களுடைய கோவல்கரை, உங்களுடைய மோகன் பகவத்தை, உங்களுடைய வாஜ்பாயை சொன்னால் தமிழக மக்கள் காரி காரி துப்புவார்கள். அதனாலதான் வந்து நீ இந்த மாதிரி அடுத்த கட்சி தலைவர்களையும் அடுத்த நாட்டு பண்பாட்டு தலைவர்களையும் மாநில தலைவர்களையும் கபலீகரம் செய்து அதை சொல்லி பிம்பம் அமைத்து தமிழ்நாட்டில் ஓட்டு பிச்சை கேட்கிறீர்கள் என்பதுதானே இல்லை நிஜம். ஆக திருநெல்வேலி பேசியிருப்பது பச்சை உச்சபட்ச பாஜகவோட அயோக்கியத்தனம். ஏன் அயோக்கியத்தனம் சொல்லணும்னா திருட்டுத்தனம். ஏன் திருட்டுத்தனம் சொல்லணும்னாக்க, மற்ற தலைவர்களை ஆட்டை போட நினைச்சா அதுக்கு பேர் என்னது? திருட்டுத்தனம் தானே. திருட்டுத்தனத்தை ஒரு இந்தியாவின் பிரதமரை சொல்வது என்பது கால கொடுமை, கேவலமானது, அசிங்கமானது, அருவருக்கத்தக்கது. இது பிஜேபிக்காரருக்கு தெரியுமா தெரியலையான்னு சொல்ற சங்கியில் ஒருபோதும் தமிழ்நாட்டில் அவருடைய முழக்கம் விடுவிடாது. இன்னைக்கு கூட அங்கே பார்த்தீங்கன்னாக்க இதுல மிக முக்கியமான உட்கட்சி பூசல், உட்கட்சி பூசல் இப்போ பிஜேபி இதுல பெரிய அளவு நடந்திருக்கு. அதை கூட பாருங்க, தரமட்டம் போட்டு மறைக்க பார்க்குறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குது? குறிப்பாக நான் நயினார் நாகேந்திரன் ஆதரிச்சு பேசுறாரு.
நயினார் ஆதரிச்சு திருநெல்வேலியில் பேசுனா கூட யார் இருக்கணும்? மாநில கட்சி தலைவர் இருக்கணும். அவர் என்ன பண்றாரு? கோயம்புத்தூர்ல சாலை மறியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரதமர் இங்க வந்திருக்காரு, அங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு? சாலை மறியல் கோயம்புத்தூர்ல தனக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் உட்கட்சி பூசல் வெடித்து விட்டது. பெரிய அளவுக்கு வெடித்து பூதாரமா வெளிவந்த வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் வானதியோட பகை, இன்னொரு பக்கம் பொன்னாரோட பகை, இப்ப நயினார் நாகேந்திரனோடையும் பெரிய பகைன்ற அளவுல தான் அண்ணாமலை இல்லாத மேடை, அதாவது பிரதமரோடு அண்ணாமலை இல்லை. ஒரு மாநில கட்சி தலைவர் வந்து பிரதமர் ரொம்ப இருக்கிறது வேணாமா? அப்ப உட்கட்சி பூசல் ஓரளவுக்கு வெடித்து சிதறி இருக்கிறது. அதனாலதான் அண்ணாமலையை பிரதமர் வாங்கு வாங்கு வாங்கினார் வாங்கினார் இல்லைன்னு தெரியவில்லை. நிச்சயமாக அண்ணாமலை இன்னைக்கு மேடையில் தோன்றவில்லை. காரணம் உட்கட்சி பூசல். ஆக இப்படி கேவலமான உட்கட்சி பூசல்களையும் கேவலமான தடுத்த வேலைகளையும் பார்த்து கொண்டு நீங்கள் திமுகவையோ அதிமுகவையோ, ஆனால் அதிமுக பேசவில்லை. நீங்க பாருங்க, எட்டு முறை வந்திருக்காரு, அதிமுக குறித்து ஒரு குறையை கூட பேசியதில்லை. அப்ப அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ளக்கூட்டு என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிறது. இதுதான் இவருடைய லட்சணம். மட்டுமல்லாம அதிமுக தலைவர்களை அப்புறம் ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அது பத்தி எடப்பாடி ஒன்றும் பேசுவதில்லை. ஆக இது மோசமான கேவலமான கள்ள கூட்டணி என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இன்னொரு பக்கம் பாரு, உங்களுக்கு நேர் எதிராக தெளி வருங்கால பாரத பிரதமராக அமரக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் தெளிவான விஷயங்களை பேசுகிறார். மோடி அவர்களுக்கு பன்முகத்தன்மையை பற்றி ஒன்றுமே தெரியவில்லை, அதை கூண்டோடு அழிக்க பார்க்கிறார். தேசிய இனத்தை பற்றி கொஞ்சம் கூட உருவில்லை, கொஞ்சம் கூட தார்மீக கடமை இல்லாமல் நடக்கிறார். அது மட்டும் இல்லாம உச்சபட்சமா ஒரு விஷயம் சொல்றாரு, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரே நாடு, அதாவது அதிபர் அதிபர் வெறி தலைக்கேறி திரிந்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். அதனாலதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நினைச்சு போறாரு. இந்த இந்திய பன்முகத்தன்மை நாடு உள்ள நாட்டில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியப்படுமா? ஒரே நாடு ஒரே மொழி சாத்தியப்படுமா? ஒரே நாடு ஒரே மதம் சாத்தியப்படுமா? இவருடைய நோக்கம் காங்கிரஸ்ல இந்தியா, கம்யூனிஸ்ட்லா இந்தியா, தமிழ்நாட்டில் வந்து திராவிட சமூக நீதி கட்சி இல்லாத இந்தியா தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அதனால்தான் தொடர்ந்து ஜனநாயகத்தின் குரல் வலையை நெருக்கிறார்கள், நீதித்துறையை கபலீகரம் செய்கிறார்கள், தேர்தல் ஆணையத்தை தன்னகத்தை வைத்துள்ளார்கள், இடிஐ, ஐடிஐ, சிபிஐஐ, என்ஐஏ போன்ற விசாரணை நிறுவனங்களையும் தனக்கான ஏவல் நாய்களாக பயன்படுத்துகிறார்கள். அதை அம்பலப்படு அம்பலப்பட்டு போய் இன்று நாடு சந்து சிரித்துக் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான மக்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிராக களத்தில் இருக்கிறார்கள் என்றதுக்காகத்தான் எப்பாடுபட்டாவது குறுக்கு வழியிலாவது அல்லது இவிஎம் மிஷின் வழியாவது எப்படியாவது வெற்றி பெற்று மூன்றாவது முறை ஒரு பாசிசத்தன்மை ஆட்சியை, குறிப்பாக பிரதமர் ஆட்சியிலிருந்து அதிபர் ஆட்சிக்கு போவதற்காகத்தான் பிரதமர் அத்தனை தகுதித்த வேலையிலும் பார்க்கிறார். அதற்காகத்தான் தமிழ்நாடு என்பது எப்பொழுதுமே இந்தியாவுக்கு ரோல் மாடலாக இருக்கிறது, பாடம் எடுக்கக்கூடிய தகுதி படைத்திருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டை எப்பாடுபட்டாவது கொஞ்சம் வாக்கு சதவீதத்தான் உயர்த்திவிட என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டு தலைவர்களை மறுபடியும் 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 கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல், சூடு இல்லாமல், சுரணம் இல்லாமல், அரசியல் நாணயம் இல்லாமல் ஓடியவர்கள் என்ன செய்கிறார்? தொடர்ந்து அடுத்த கட்சி தலைவர்களை ஆட்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி இதற்கு நேர் எதிராக முன்னெப்பொழுதும் இல்லாதை விட வரலாற்றில் காங்கிரஸ் தலைவர்கள் பேசாத பேச்சை, உண்மையான சமூக நீதி கொள்கையை, பெரியாரின் பேரனாக நின்று கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு ஒரு முறை வந்தாலும் அவருடைய பேச்சு என்பது, அவருடைய உடல் மொழி என்பது, அவருடைய உள்ளார்ந்த அன்பு என்பதை தமிழ்நாடு உணர்ந்திருக்கிறது. அதனால்தான் தொடர்ந்து ராகுல் காந்தி வராவிட்டாலும் ஒரு முறை வந்தாலும் உண்மையோடு பேசுகிறார், சமூக நீதிக்காக பேசுகிறார், நாட் பன்முக தன்மைக்காக பேசுகிறார் என்பதை தமிழ்நாடு உணர்ந்துள்ளது. எனவே என்ன முக்கு முக்கினாலும் என்ன சத்தம் போட்டாலும் மோடி அவர்களுடைய பருப்பு தமிழ்நாட்டில் ஒருபோதும் வேகாது என்பதை மட்டும் தெள்ள தெளிவாக சொல்லி கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம திரும்ப திரும்ப அந்த குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடாது, தேர்தல் ஆணைய விதிமுறை இருக்கிறது, சட்டமும் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மீறி மீண்டும் மீண்டும் திருநெல்வேலின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு குழந்தைக்கு பாரத மாதா வேடமிட்டு ஸ்டேஜ் ஏற்றுகிறார்கள். இவர் தேர்தல் ஆணையம் என்ன தூங்கி கொண்டுதான் என்று தெரியவில்லை. இன்னொரு பக்கம் வட இந்தியாவில் பெரிய அளவுக்கு ஆப்பை சொருகி கொண்டிருக்கிறது பிஜேபிக்கு. ராஜ்புத் அப்படிங்கிற ஒரு சத்திரிய இனம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்திற்கு மேல ஒரு மக்களை திரட்டி பாஜகவுக்கு எதிராக நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த ரூபாலா அப்படிங்கிற அமைச்சரை விளக்க சொல்லி கேட்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் வட இந்தியாவில் அவர்களை கதிகலங்க வைத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்றைய நேற்று என்னைக்கு விஷயம் என்னன்னாக்க, மணிப்பூருக்கு செல்ல முடியாமல் திரும்பி கொண்டிருக்கிறாராம் அமித்ஷா. அந்த அளவுக்கு எல்லா இடங்களிலும் தீயை வைத்து கொளுத்தி கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷாவுக்கு இங்கு இடமில்லை என்று மக்கள் அங்கு விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த காலத்தில் மிக கா உலகமே காரி துப்பிய மிக கேவலமான பாரத மாதாவை நிர்வாணப்படுத்தி அழைத்து வந்த கொடுமை செய்தார்கள் அமித்ஷா குரூப், அமித்ஷா மோடி வகைரா. அதனால் மோடி ஒருபோதும் மணிப்பூர் செல்ல மாட்டார். அமித்ஷா என்று போய் அசிங்கப்பட்டு திரும்பியிருக்கிறார். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது பிஜேபி பொறுத்தளவில். ஒரு பக்கம் இன்றைய அலங்கோலத்தை பாருங்கள். ஒரு பக்கம் தேர்தல் கூட நேரடியாக சந்திக்க வக்கமில்லாத துப்பு இல்லாத நிர்மலா சீதாராமன் அண்ணாமலைக்கு ஆதரவாக செயல்படுகிறார். இன்னொரு பக்கம் நாலு கோடி ரூபாய் பிடிபெற்றிருக்கிறது. யாருக்கு? நயினார் நாகேந்திரனுக்கு. இன்று அவருடைய சொந்த பணம் தான் என்பதை முதல் தகவல் அறிக்கையில் உறுதிப்படுத்தி விட்டார்கள். நயினார் நாகேந்திரன் சொந்த பணம் தான் என்று. அவர் வந்து இருபதாம் தேதி ஆஜராகி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒரு பக்கம் பணப்புழக்கத்திற்கும் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்கும் பிஜேபி ஆளை இறக்கி விட்டு தெரிகிறது. நயினார் நாகேந்திரன் வசமாக சிக்கி உள்ளார். இன்னொரு பக்கம் அது சிக்க வச்சதுக்கு முக்க முக்கிய காரணமே யாரு? அண்ணாமலை. அந்த அண்ணாமலையும் என்ன செய்திருக்கிறார்? தெள்ள தெளிவாக திருநெல்வேலி புரோகிராமே போகாமல் இருந்திருக்கிறார். பிரதமரே வந்தும் கூட நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக யார் போகவில்லை? அண்ணாமலை போகவில்லை. ஆக ஒரு பக்கம் உட்கட்சி பூசல், ஒரு பக்கம் ராஜ்பூத், அது வட இந்திய மக்கள் பாஜகவுக்கு எதிரான நிலை, இத்தனை கோளாறுகளை வைத்துக் கொண்டு இவர்கள் நடிப்பது என்பது அபத்தம், அபத்தத்தின் உச்சம். அப்படி இருக்கு வடநாடே அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எட்டு முறை என்ன பதினாறு முறை வந்தாலும் ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஒன்று கிழித்து தொங்க விட முடியாது. இதை ஏனென்றால் இது சமூக நீதிக்கான மண், இது பகுத்தறிவு மண், பக்தியிலும் கூட வள்ளலார் வழி வந்த மண். இந்துத்துவத்திற்கு இந்த வேலையே இல்லை என்பதை தமிழர்கள் நிச்சயமாக தேர்தலில் கவ்வ கொடுத்து அடிப்பார் என்பதை உறுதியாக சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து பாஜகவுடைய பாசிச தன்மையை, பாசிச முகத்தை, குறிப்பாக பிரதமர் மோடியின் கோர முகத்தை தோலிருப்போம். நன்றி, வணக்கம்.